முதலில் பாரதிதாசன் ஒரு பாடல் பாடிவிட்டு 113வது அதிகாரம் காதல் சிறப்புரைத்தல். 5 குறள்கள் காதலியும் 5 குறள்கள் காதலனும் பாடும்படி இருக்கிறது. எண்ணரும் தமிழ்நாட்டின் கண் எல்லோரும் கல்வி கற்று, எண்ணரும் தமிழ்நாட்டின் கண் எல்லோரும் கல்வி கற்று, பன்னரும் கலைஞானத்தால் பராக்கிரமத்தால், பன்னரும் கலைஞானத்தால் பராக்கிரமத்தால், உன்னத மாமலை போல் ஓங்கிடும் கீர்த்தி எய்தி, உன்னத மாமலை போல் ஓங்கிடும் கீர்த்தி எய்தி, இன்புற்றார் என்று மற்றோர் இயம்ப கேட்டிடல் என்னாலோ, இயம்ப கேட்டிடல் என்னாலோ. நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி, நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி, முறைப்படி நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி. காலையில் படி கடும்பகல் படி மாலை இரவு பொருள்படும்படி, நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி, முறைப்படி நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி. கற்பவை கற்கும்படி வள்ளுவன் சொன்னபடி, கற்பவை கற்கும்படி வள்ளுவன் சொன்னபடி, கற்கத்தான் வேண்டும் அப்படி கல்லாதவர் வாழ்வதெப்படி. நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி, முறைப்படி நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி. அறம்படி பொருள்படி அப்படியே இன்பம் படி, அறம்படி பொருள்படி அப்படியே இன்பம் படி, இறந்த தமிழ் நான்மறை பிறந்ததென்று சொல்லும்படி, இறந்த தமிழ் நான்மறை பிறந்ததென்று சொல்லும்படி, நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி. சாதி எனும் தாழ்ந்தபடி நமக்கெல்லாம் தள்ளுபடி, சாதி எனும் தாழ்ந்தபடி நமக்கெல்லாம் தள்ளுபடி, சேதி எப்படி தெரிந்து படி தீமை வந்திடுமே மறுபடி, சேதி எப்படி தெரிந்து படி தீமை வந்திடுமே மறுபடி. நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி. பொய்யிலே முக்காப்படி புரட்டிலே கால்படி, பொய்யிலே முக்காப்படி புரட்டிலே கால்படி, வையகம் ஏமாறும்படி வைத்துள்ள நூல்களை ஒப்புவதெப்படி, வையகம் ஏமாறும்படி வைத்துள்ள நூல்களை ஒப்புவதெப்படி. நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி, முறைப்படி நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி.
அடுத்தது திருக்குறள்ல 113வது அதிகாரம், காதல் சிறப்பு உரைத்தல். பாலோடு தேன் கலந்தற்றே பனிமொழி வாலெயிறு ஊறிய நீர். பாலொடு தேன் கலந்தற்றே பனிமொழி வாலெயிறு ஊறிய நீர். உடம்பொடு உயிரிடை என்ன மற்றென்ன மடந்தையொடு எம்மிடை நட்பு. உடம்பொடு உயிரிடை என்ன மற்றென்ன மடந்தையொடு எம்மிடை நட்பு. கருமணியின் பாவாய் நீ போதாய், கருமணியின் பாவாய் நீ போதாய், யாம் வீழும் திருமுதற்கு இல்லை இடம். கருமணியின் பாவாய் நீ போதாய், யாம் வீழும் திருமுதற்கு இல்லை இடம். வாழ்தல் உயிர்கண்ணல் ஆயிலை சாதல் அதற்கண்ணல் நீங்கும் இடத்தே. வாழ்தல் உயிர்கண்ணல் ஆயிலை சாதல் அதற்கண்ணல் நீங்கும் இடத்தே. உள்ளுவன் யான் மன் மறப்பின் மறப்பறியே ஒல்லமர் கண்ணால் குணம், ஒல்லமர் கண்ணால் குணம். உள்ளுவன் யான் மறப்பின், உள்ளுவன் யான் மண் மறப்பின் பரப்பறியே ஒல்லமர் கண்ணால் குணம். கண்ணுளர் கண் உளரின் இமைப்பின் பருவரார் எம் நுண்ணியர் எம் காதலவர். கண்ணுளார் உள்ளார் இமைப்பின் பருவரார் நுண்ணியர் எம் காதலவர். கண்ணுளார் காதல் அவராக கண்ணும் எழுதேம் கரப்பா கரிந்து. கண்ணுளார் காதல் அவராக, கண்ணுளார் காதல் அவராக கண்ணும் எழுதேம் கரப்பா கரிந்து. நெஞ்சத்தார் காதல் அவராக வெய்துந்தேன் அஞ்சுதும் வேப்பா கரிந்து. நெஞ்சத்தார் காதல் அவராக வெய்துண்டல் அஞ்சுதும் வேட்பா கரிந்து இமைப்பின் கரப்பா கரிவல் அனைத்திற்கே ஏதிலர் என்னும் இவ்வூர். இமைப்பின் கரப்பா கரிவல் அனைத்திற்கே ஏதிலர் என்னும் இவ்வூர். உவந்துறைவர் உள்ளத்துள் என்றும் இகந்துறைவர் ஏதிலர் என்னும் இவ்வூர். உவந்துறைவர் உள்ளத்துள் என்றும் இகந்துறைவர் ஏதிலர் என்னும் இவ்வூர். பாலொடு தேன் கலந்தற்றே பனிமொழி வானெயிறு ஊறிய நீர். நன்றி.